வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி சாவகச்சேரி மற்றும் சுழிபுரம் பகுதிகளில் பிரசார பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் அரசடி பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சியில் நபர் ஒருவர் காணாமற் போயுள்ளதாக தெரிவித்து முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை இலக்காக கொண்டு சமூக ஊடகங்களூடாக நடத்தப்படும் கருத்து கணிப்புகளை நிறுத்துவது தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு கவனம் செலுத்தியுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் ஆரியகுளம் பகுதியில் மூன்று வாகனங்கள் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. யாழ்ப்பாணம் அச்சுவேலி பகுதியில் குடும்ப பிரச்சினை காரணமாக பெண்ணொருவர் மீது தீயிட்டு எரியூட்டப்பட்ட சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மலையகம் மௌசாக்கலை தேயிலை தோட்டத்தில் பணிபுரிந்த ஏழு பேர் குளவிக்கொட்டுக்கு இலக்காகி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நாட்டில் அசாதாரண காலநிலையால் ஏற்பட்டு வரும் நோய்கள் குறித்து சுகாதாரத்துறையினரால் மக்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இந்தோனேசியாவின் ருவா கிராமத்தில் பெய்து வரும் கனமழையில் சிக்கி பதிமூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். பாகிஸ்தானின் முசகேல் மாவட்டத்தில் ஆயுததாரிகளால் இருபத்தி மூன்று பேர் சுட்டு கொலை செய்யப்பட்டுள்ளனர்.
தொடர்வென விரிவான செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி சாவகச்சேரி மற்றும் சுழிபுரம் பகுதிகளில் பிரச்சார பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் முன்னெடுக்கப்பட்டு வரும் பிரசார பணியும் துண்டு பிரசுரம் வழங்கும் நிகழ்வும் யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நகர பகுதிகளில் நேற்று முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் பொன் மாஸ்டர், தென்மராட்சி அமைப்பாளர் விஜேந்திரன், நகரசபை உறுப்பினர் நடனதேவன் உள்ளிட்ட முன்னணியின் செயற்பாட்டாளர்கள் கலந்து கொண்டு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியம் குறித்து மக்களுக்கு தெளிவுபடுத்தியுள்ளனர். அதேவேளை யாழ்ப்பாணம் சுழிபுரம் கட்டுப்புலம் பகுதியில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் இன்று பிரச்சார பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதில் யாழ் மாவட்ட அமைப்பாளர் பொன் மாஸ்டர், மகளிர் அணி செயற்பாட்டாளர்களான கிருபா கிரிதரன், சிவனேஸ் உள்ளிட்ட முன்னணியின் செயற்பாட்டாளர்கள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் அரசடி பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணம் அரசடியில் நேற்றிரவு இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் யாழ் லயன்ஸ் கழக அங்கத்தவரும் சமுர்த்தி உத்தியோகத்தருமான ஐங்கரன் என்பவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை திருகோணமலையில் இருந்து மட்டக்களப்பு நோக்கி பயணித்த மகிழுந்து ஒன்று வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த சம்பவம் மாங்கேணி காட்டுப் பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. விபத்தில் சாரதி உட்பட அதில் பயணித்த அனைவரும் காயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதன்போது சாரதி தூங்கியமையால் மகிழுந்து வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதாக விசாரணைகளை முன்னெடுத்துள்ள அப்பகுதி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
கிளிநொச்சியில் நபர் ஒருவர் காணாமல் போயுள்ளதாக தெரிவித்து முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
சுற்றுலா விசாவில் கனடா சென்றுவிட்டு வீடு திரும்பிய கிளிநொச்சியைச் சேர்ந்த நபர் ஒருவர் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்து கிளிநொச்சி ஸ்ரீலங்கா காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த முறைப்பாட்டை அவரது நண்பர் ஒருவர் கடந்த இருபத்தி நான்காம் நாள் பதிவு செய்துள்ளார். அவரது முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: கிளிநொச்சி திருநகர் தெற்கைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு அகவையுடைய பேரம்பலம் சுரேஷ்குமார் என்பவர் சுற்றுலா விசாவில் கனடா சென்றுவிட்டு மீண்டும் தனது வீட்டிற்கு திரும்பியிருந்த நிலையில் அங்கு வசித்து வந்தார் எனவும் அவரை கடந்த இருபத்தி இரண்டாம் நாள் தனது வாகனத்தில் ஏற்றிச் சென்று அவரது வீட்டில் விட்டுவிட்டு சென்றதாகவும் மறுநாள் அவர் கடத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்து நேற்று முன்னாள் அதாவது இருபத்தி நான்காம் நாள் அவர் கிளிநொச்சி ஸ்ரீலங்கா காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். அத்துடன் அவரது முறைப்பாட்டில் காணாமற்போன நண்பரது வீட்டில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கேமராவின் தேக்கவியல் சாதனமும் காணாமல் போயுள்ளதுடன் அவரது தலைக்கவசம் உடைந்திருந்ததுடன் வீட்டின் கதவும் உடைக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இது தொடர்பிலான விசாரணைகளை கிளிநொச்சி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை இலக்காக கொண்டு சமூக ஊடகங்கள் ஊடாக நடத்தப்படும் கருத்து கணிப்புகளை நிறுத்துவது தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு கவனம் செலுத்தியுள்ளதாக கூறப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை இலக்காக கொண்டு சமூக ஊடகங்களினூடாக நடாத்தப்படும் கருத்து கணிப்புகள் மற்றும் கணக்கெடுப்புகளை நிறுத்துவது தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவால் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வாரம் கூடவுள்ள ஆணைக்குழு கூட்டத்தில் இது தொடர்பில் கலந்துரையாடப்படவுள்ளதாக ஆணைக்குழுவின் தவிசாளர் தெரிவித்துள்ளார். சமூக வலைதளங்கள் மூலம் கருத்து கணிப்பு நடாத்தி சில வேட்பாளர்கள் பாரபட்சம் காட்டுவதாக கூறியுள்ள தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் அதற்கான கருத்து கணிப்புகளை யார் நடத்துகிறார்கள் என்பன கண்டறிய இந்த நாட்களில் ஆய்வு நடத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை தேர்தல் விதிமுறைகளை மீறும் வகையில் சமூக ஊடகங்களில் பதிவேற்றப்படும் பதிவுகள் காணொலிகளை நீக்குவதாக சமூக ஊடகங்களின் இயக்குநர்கள் தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் ஏற்கனவே உறுதியளித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் ஆரியகுளம் பகுதியில் மூன்று வாகனங்கள் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன.
யாழ்ப்பாணம் ஆரியகுளம் பகுதியில் மூன்று வாகனங்கள் மோதி விபத்துக்கு உள்ளாகியுள்ளன. ஆரியகுளம் தொடரூந்து தண்டவாளம் பகுதியில் இன்று முற்பகல் பத்து பத்து மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது வயாவிளானில் இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி வந்த பேருந்து, தென்னிலங்கை சுற்றுலா பயணிகளின் பேருந்து மற்றும் முச்சக்கர வண்டி ஆகியனவே வீதி சமிக்ஞை விளக்கை தாண்டி சென்ற வேளை விபத்துக்குள்ளாகியுள்ளன. மூன்று வாகனங்களும் ஒன்றையொன்று முந்திச் செல்ல முற்பட்ட வேளையில் குறித்த விபத்து நிகழ்ந்துள்ளது. இதன்போது இரண்டு பேருந்துகளுக்கும் இடையே முச்சக்கர வண்டி சிக்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் அச்சுவேலி பகுதியில் குடும்ப பிரச்சினை காரணமாக பெண் ஒருவர் மீது தீயிட்டு எரியூட்டப்பட்ட சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
யாழ்ப்பாணம் அச்சுவேலி பகுதியில் குடும்ப பிரச்சினை காரணமாக பெண் ஒருவர் தீயிட்டு எரியூட்டப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் நேற்று இரவு பதினோரு மணி அளவில் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் இரண்டு பிள்ளைகளின் தாயான இருபத்தெட்டு அகவையுடைய பெண்ணே எரிகாயங்களுக்கு உள்ளாகியுள்ளார். குறித்த பெண்ணின் கணவர் மதுபோதையில் வீட்டிற்கு வந்து மனைவியுடன் தகராறில் ஈடுபட்ட பின்னர் அறை ஒன்றினுள் மனைவியை பூட்டி வைத்துவிட்டு தீயினை மூட்டியதாக காவல்துறையினரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. காயமடைந்த பெண் அச்சுவேலி பிரதேச மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார். சம்பவத்துடன் தொடர்புடைய கணவன் தப்பிச் சென்றுள்ள நிலையில் சம்பவம் தொடர்பில் அச்சுவேலி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மலையகம் மவுசாக்கலை தேயிலை தோட்டத்தில் பணிபுரிந்த ஏழு பேர் குளவிக்கொட்டுக்கு இலக்காகி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
குளவிக்கொட்டுக்கு இலக்கான நிலையில் ஏழு தொழிலாளர்கள் மஸ்கெலிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று மதியம் மஸ்கெலிய காவல்துறை பிரிவில் உள்ள மவுசாக்கலை தோட்ட சீர்பாதம் பிரிவில் தேயிலை தோட்டத்தில் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த வேளை குளவிக்கொட்டுக்கு இலக்காகிய நிலையில் மஸ்கெலிய மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு குளவிக்கொட்டுக்கு இலக்காகிய ஏழு தொழிலாளர்களும் ஆண்கள் என மஸ்கெலிய மாவட்ட வைத்திய அதிகாரி தெரிவித்துள்ளார். இவர்கள் ஏழு பேரும் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
நாட்டில் அசாதாரண காலநிலையால் ஏற்பட்டு வரும் நோய்கள் குறித்து சுகாதாரத்துறையினரால் மக்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது.
இந்த ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் இலங்கையில் சுமார் ஐயாயிரம் எலிக்காய்ச்சல் நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மழையுடனான காலநிலை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக வாந்தி, வயிற்றுப்போக்கு மற்றும் காய்ச்சல் போன்ற நோய்கள் பரவும் அபாயம் உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இரத்தினபுரி, காலி, கேகாலை, மாத்தறை, களுத்துறை, மொனராகலை மற்றும் குருநாகல் ஆகிய மாவட்டங்களில் அதிக ஆபத்து உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக வெள்ளம் ஏற்பட்ட பகுதிகளில் வாழும் மக்கள் உரிய சுகாதார நடைமுறைகளை கடைபிடிக்குமாறு சுகாதார பிரிவினர் அறிவுறுத்தியுள்ளனர்.
இனி சர்வதேச செய்திகள். இந்தோனேஷியாவின் ருவா கிராமத்தில் பெய்து வரும் கனமழையில் சிக்கி பதிமூன்று பேர் உயிரிழந்துள்ளனர்.
இந்தோனேசியாவின் ருவா கிராமத்தில் பெய்து வரும் கனமழையில் சிக்கி பதிமூன்று பேர் உயிரிழந்துள்ளதுடன் பலர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ருவா கிராமத்தில் நேற்று பெய்த கனமழை காரணமாக குடியிருப்புகள் வெள்ளத்தில் சேதமடைந்துள்ளதுடன் பிரதான சாலைகள் மற்றும் அந்த கிராமத்துக்கான தரைவழி தொடர்புகள் துண்டிக்கப்பட்டு பல வீடுகள் மற்றும் கட்டடங்கள் சேற்றில் புதைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கனமழையில் சிக்கி பதிமூன்று பேர் உயிரிழந்துள்ளதுடன் காணாமல் போனவர்களை தேடும் பணிகள் இடம்பெற்று வருகின்றன. இதேவேளை சீனாவின் லியோனிங் மாகாணத்தில் உள்ள ஷீலுடாங் நகரில் கடந்த ஒரு வாரமாக பெய்து வரும் கனமழையில் சிக்கி பதினோரு பேர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் பதினான்கு பேர் காணாமல் போயுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
பாகிஸ்தானின் முசஹில் மாவட்டத்தில் ஆயுததாரிகளால் இருபத்தி மூன்று பேர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர்.
பாகிஸ்தானின் பலூசிஸ்தான் மாகாணத்தில் முசகேல் மாவட்டத்தில் இருபத்தி மூன்று பயணிகளை வழிமறித்து ஆயுததாரிகள் சுட்டுக் கொலை செய்துள்ளனர். குறித்த சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளது. முசகேல் மாவட்டத்தில் தேசிய நெடுஞ்சாலையில் பயணிகள் பேருந்து மற்றும் ட்ரக் ஒன்றை ஆயுததாரிகள் வழிமறித்துள்ளனர். இதனையடுத்து இரண்டு வாகனங்களில் இருந்து மக்களை வேறு இடத்திற்கு கொண்டு சென்று இருபத்தி மூன்று பேரை சுட்டு படுகொலை செய்துள்ளனர். மேலும் இச்சம்பவத்தை அறிந்த அந்நாட்டு காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து சடலங்களை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.